யத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ யத்ர பார்த்தோ தனுர்தரஹ தத்ர ஸ்ரீர் விஜயோ பூதிர் த்ருவாநீதிர் மதிர் மம. ஸ்ரீ குருப்யோ நமஹ. இப்பொழுது நாம் எல்லோரும் கேட்க போவது ஸ்ரீ காளி கவச்சம் என்ற அற்புதமான தெய்வீகமான ஒரு ஸ்துதி. அந்த ஸ்துதியை நமக்கு அருளியவர் ஒரு பெரிய மகான். அவரது பெயர் ஸ்ரீ ஆண்டவன் பிச்சை என்பது. தமிழ் மக்கள் எல்லோருக்கும் அறிமுகமான ஒரு பாட்டு, எல்லோருக்கும் பிடித்தமான ஒரு பாட்டு, முருகப்பெருமான் மேல இருக்கக்கூடிய ஒரு பாட்டு, உள்ளம் ஒரு குதையா என்ற அந்த பாட்டு. அந்த பாட்டை அருளியதே இந்த மகான் தான், ஸ்ரீ ஆண்டவன் பிச்சை என்ற ஒரு மகாத்மா. அந்த அம்மா இந்த காளி கவச்சத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். இந்த காளி கவச்சம் வந்த கதையை த காட்ஸ் கிஃப்ட் ஆர் ஆண்டவன் பிச்சை என்ற புத்தகத்தில் விரிவாக இயற்றியுள்ளனர் அவரது பக்தர்கள். அதில் அழகாக நடந்த ஒரு சம்பவம் 1965, அந்த 65உடைய கடைசி பாகம். அப்பொழுது அம்மாவும் அவரது கணவரும், நரசிம்மன் என்ற பெயர் அவருக்கு, சென்னை வந்தார்கள். அப்பொழுதுதான் நமக்கும் நம் பாரத தேசத்துக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு பெரிய போர் மூண்ட ஒரு சமயம். அந்த சமயத்தில் வட இந்தியாவில் இப்போது நான் காண்பது போல பிளாக் அவுட் என்று சொல்வார்கள், அத்தனையும் இருட்டாக்க வேண்டும். எந்த அளவுக்கு என்றால் எழுதியிருக்கிறார்கள், காருடைய அந்த ஹெட் லைட்னு சொல்லுவோம் இல்லையா, காருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த லேம்பை கூட பாதி கருப்பாக்கி கொஞ்சம் லைட் வெளில வர மாதிரி பண்ணணும்ன்ற அளவுக்கு அவ்வளவு ஒரு தயார் நிலையில இருந்தது நம் பாரத தேசம். அந்த ஒரு தருணத்தில் அம்மா நம் காஞ்சி மகா பெரியவரை தரிசனம் செய்ய செல்கிறார். அப்பொழுது காஞ்சி மகா பெரியவர் நம் பாரத தேசத்தில் நமக்காக தியாக உள்ளத்தோடு அங்கு எதிரிகளை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய அந்த இராணுவ படை வீரர்களுக்கு ஒரு கவச்சமாக காளி கவச்சம் என்பதை நீ ஏற்ற வேண்டும் என்று பணித்தார்கள். அம்மாக்கு அவங்க ஒரு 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 எளிமையே உருவான ஒரு மகானவர், நம்ம எப்படி இதை எழுத முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் உள்ள இருந்தாலும், எப்பொழுது காஞ்சி பெரியவர் நமக்கு இதை இட்டுள்ளாரோ, இந்த ஒரு பணியை நமக்கு கொடுத்துள்ளாரோ, நிச்சயமாக அது நடக்கும் என்று ஒரு பக்கம் மனம் சொல்லுகிறது. மற்றொரு பக்கம் இப்படிப்பட்ட ஒரு பெரிய கவச்சத்தை நான் எப்படி எழுவது என்ற ஒரு சின்ன ஒரு சலனம் மனதில் இப்படி இருந்து கொண்டு வரும்போது 2 நாட்கள் கழிந்தது. சென்னையில் இருக்கிறார்கள் அந்த அம்மையார். அப்பொழுது ஒரு நாள் இருட்டாக இருக்கிறது, இரவு நேரம். திடீரென்று பார்த்தால் ஜன்னல் வெளியில் ஒரு பளிச்சென்று கோட்டி மின்னல் பிரகாசம் தெரிகிறது. அந்த அம்மா அப்படி நடந்து போய் பார்க்கிறார்கள். அப்போ அந்த அம்மாவுக்கு ஒரு தெய்வீகமான ஒரு காட்சி. நம்மளுடைய தேவர்களும் தேவிகளும் அந்த ஒரு நெடுஞ்சாலையில் அனைவரும் பரேடு மாதிரி எல்லாரும் அப்படி அணிவகுத்து அழகாக ஒரு புறப்பாடு மாதிரி நடக்கிறது.
அந்த கோட்டி மின்ன பிரகாசத்தை கூட மங்கடிக்க செய்யும் மேலும் கோட்டி கோட்டி மின்ன பிரகாசம் என்ன என்று பார்த்தால் அழகான ஒரு தேர். அந்த தேரை ஓட்டுபவர்கள் தேவர்கள். அந்த தேருடைய மத்தியில நம்மளுடைய காளி மாதா அத்தனை ஆபரண பூஷிதையாக அத்தனை ஆயுதங்களையும் தரித்து பார்ப்பதற்கு ஒரு திவ்யமான அழகு, திவ்யமான கம்பீரம். அப்படி அந்த காளி மாதாவின் தரிசனம் ஏற்படுகிறது. அம்மாவின் கண்களில் கண்ணீர் பளபளபள என்று கொட்ட ஆரம்பித்தது. உடலே புல்லரித்தது, தொண்டை தழுதத்தது, கண்கள் அந்த காளி மாதாவின் தரிசனத்திலே ஒன்றாகிவிட்டது. பொதுவாக அத்தனை பேரும் நடந்து செல்கிறார்கள். அந்த ஒரு அணிவகுப்பு முடிந்த பிறகும் அம்மா அந்த ஒரு தரையில் வேரூன்றி இருந்தார்கள், நகர முடியவில்லை. பல நேரம் கழித்துதான் ஒரு சகஜ நிலைக்கு அந்த அம்மா வந்தார்கள். அதுக்கு பிறகு தானாக இறையருளால் வெளிவந்ததுதான் இந்த காளி கவச்சம். வந்த உடனே சந்தோஷத்தோடு நம் காஞ்சி மகாபெரியவரிடம் இதை சமர்ப்பிக்க, அப்பொழுது தெற்கு கட்டளை என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய இராணுவத்துடைய சவுத் கமாண்ட், அதுல ஒரு கமாண்டராக இருக்கக்கூடிய அந்த அவர்கிட்ட இந்த ஒரு காளி கவச்சத்தை கொடுத்து இதுல நிறைய காப்பி பண்ணி அத்தனை இராணுவ வீரர்களிடமும் இது இருக்க வேண்டும், இது அவர்களை ரட்சிக்கும் என்று காஞ்சி மகாபெரியவர் அருளினார்கள். அதற்கு பிறகு மூண்ட ஒரு போர், அதில் இரு தரப்பிலும் பல இழப்புகள் இருந்தாலும் நம் படை வீரர்கள், நம்ம அந்த பேப்பர், நியூஸ் பேப்பர் கட்டிங், செய்தித்தாள் கட்டிங்லாம் எடுத்து பார்த்தா தெரியும், லாகூர் வரைக்கும் போயிருக்கார்கள். பல பாகிஸ்தான் டாங்கிகளை நாம் கைப்பற்றியுள்ளோம். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு வெற்றி நமக்கு கிடைத்தது. அந்த படை வீரர்களை வஜ்ர கவச்சமாக காப்பாற்றிய ஒரு தெய்வீக அனுகிரகத்துடன், தெய்வீக பிரேரணையால் தெய்வீகமாக இருக்கக்கூடிய ஒரு மகானான ஆண்டவன் பிச்சை அவர்கள் அருளிய இந்த அற்புதமான இந்த ஒரு பாட்டு, இந்த ஒரு கவச்சம், இதைத்தான் தற்பொழுது நம் சத்சங்கத்தின் சார்பாக ஸ்ரீ விஷ்ணுபிரியாஜி அவர்கள் நமக்கு அளித்துள்ளார்கள். இதை அனைவரும் தினமும் முடிந்த போதெல்லாம் பாராயணம் செய்து நம் பாரத நாட்டுக்கான ஒரு ரட்சையை பகவான் அந்த ஒரு காளி மாதா நமக்கு அருள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வோம். வெற்றி நிச்சயம், வெற்றி நமதே. பொறுமையாக இருப்போம், பிரார்த்தனை உள்ளத்தோடு நாம் இறைவனை வழிபடுவோம். ஜெய் ஹிந்த், Bharath Mata கி ஜெய்.
Om Chandi Chamundi Jaya Shri Kali Mata சரணம். புனிதமாம் பாரதத்தின் புகழினை போக்கவென்று அநியாய போர் புரிந்து அழித்திடும் அரக்கர் தம்மை தனியாக நின்றெதிர்க்கும் ஆண்மை மிகும் இந்தியர்கள் நினைத்ததும் துணையாய் வந்து வெற்றி அருள் ஜெய ஸ்ரீ காளி மாதா.
படுகளந்தனில் பகைவரை எதிர்க்கும் மக்கள் நடுவினில் நின்று நீயே நால்வகை தந்திரத்தால் அடுத்து வந்து அமர்புரிந்து அழித்திடும் பகைவர் தம்மை தடுத்தமை காத்தருள்க ஜெயஸ்ரீ காளி மாதா. பயங்கர சண்டமுண்டன் மகிஷனை சம்ஹரித்து ஜெயங்கொண்ட பத்ரகாளி சாமுண்டி தேவி உந்தன் தயவினை வேண்டி நிற்கும் தனயன்கள் பாரதத்திற்கு அபயம் தந்தருள்வாய் தாயே ஜெயஸ்ரீ காளி மாதா. ஆயிரம் கைகள் கொண்டு அரக்கனின் கூட்டமெல்லாம் நீ இடம் வலம் வந்து நிமிஷத்தில் சம்ஹரித்தாய். போயின உங்கள் துன்பம் போரினில் வெல்வீர் என்று சேயே எமக்கருள்வாய் அம்மா ஜெயஸ்ரீ காளி மாதா. மது கைடபர்கள் என்ற மடையர்கள் உந்தனோடு சதுரங்க சேனையோடு தமர்புரிந்து அழிந்ததறிவோம். இது நல்ல தருணம் அம்மா எங்களுக்கு உதவி செய்து, இது நல்ல தருணம் அம்மா எங்களுக்கு உதவி செய்து பதுங்கியே பகைவரோட அருள் செய் ஜெயஸ்ரீ காளி மாதா. முப்புறம் எரித்த பரமன் சிரம் தன்னில் அமர்ந்த தாயே, ஒப்புக்கு உறவு கொண்டு உளவறிந்து எதிர்க்கும் பகைவர் தப்பும் வகை செய்திடாமல் தட்சணம் வந்து காப்பாய். அப்புறம் எண்ணாமல் அருள்வாய் ஜெயஸ்ரீ காளி மாதா. சும்பன் நிசும்பன் என்ற சூரனெனும் மரக்கர் தம்மை அம்பா நீ அடக்கி வென்ற அருள் திறம் அறிவோம் அம்மா. உம்பரம் என்று எங்கள் உடல் பொருள் ஆவி தந்தோம், நம்பும் எங்களுக்கு அருள்வாய் ஜெயஸ்ரீ காளி மாதா. அண்டி வரும் பகைவர் கூட்டம் அளவலர்ந்து அலறி ஓட தண்டித்து எங்கள் துன்பம் அகற்றி அருள் புரிவாயம்மா. கண்டிப்பாரின்றி எதிர்க்கும் கடும் பகைவர் அஞ்சி ஓட சண்டி சாமுண்டி வெல்க ஜெயஸ்ரீ காளி மாதா.
இன்றெம்மை எதிர்த்து நிற்கும் இரக்கமில்லாத பகைவர் என்றென்றும் எங்கள் மண்ணில் எடுத்து அடி வைக்கா வண்ணம் கன்றென்று கதறி உந்தன் கால் பிடித்துள்ளோம் அம்மா, நன்றெமக்கு அருள்வாயம்மா. ஜெய ஸ்ரீ காளி மாதா. ஆதி பராசக்தி வெல்க, அம்மை பைரவி வெல்க, நீதியின் பக்கம் நிற்கும் நீலியின் கருணை வெல்க, சோதியாதெம்மை காக்கும் மாதானின் பேரருள் வெல்க, யுத்த பீதியாவையும் தீர்ப்பாய். ஜெய ஸ்ரீ காளி மாதா. Chandi Chamundi Jaya Shri Kali Mata சரணம். Sri Mahaakaali Kavacham சம்பூர்ணம். ஜெய ஸ்ரீ காளி மாதா கி ஜெய். ஜெய போலோ Bharath Mata கி ஜெய்.